Good morning guys.
Welcome to great Kirikalan magic show.
Good morning. நம்ம காலையிலேயே வந்து கருக்கு குடிக்கலாம் கருக்கு குடிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திரும்பியும் போகிறோம்.
தள்ளு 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 தள்ளு.
ஹாய் ஹாய் சொல்லு. ஹலோ. அப்படி நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. This is our spot for இளநி பறிக்கல்ஸ். எல்லாரும் லைனில் இளநிக்காக காத்து கொண்டிருக்கிறோம். This is villain villain from Dindigul. காட்டு ஷோ ஷோ.
என்ன ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
அவள் உலக அழகியே, நெஞ்சில் விழுந்த அருவியே.
எள்ளி மேல என்ன குத்தினுக்குது?
கசக்குது, இனிக்குது, புளிக்குது. கம்மியா வச்சுருவா.
இட்லி இல்ல, பூரி.
பூரியா? அப்ப நானும் போயிட்டு வந்துடுறேன்.
சிரிப்பு கலுக்குன்ட்டு பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
இல்ல
டேய் புள்ள வாங்கி கொடுப்பா.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே. ஒண்ணுமே தெரியலையே.
ஏய் பிள்ளைக்கு எடுத்து குடியாத.
அங்க கல்லு
எனக்கு இப்ப நான் இப்ப என்ன பண்ணேன்? குடிக்கணும்.
ஒன்றும் வரல, கொஞ்சம் சரிச்சு.
எப்படி இருக்கு? டேஸ்டியா?
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா, ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
அட மோன.
எங்க எனக்கு அதை கட் பண்ணி தாங்க அத்தா. குட்டியானே குட்டியானே.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின்.
இன்னொன்னு கிடைக்குமா?
இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்?
நலம் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து
சந்திப்போம்.